ஏன்டா அருவுகட்ட நாயே, சோத்தை வட்டலில் போட்டு சாமியை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்றியா? அந்த சிவபெருமானுக்கு அன்னத்துலேயே அபிஷேகம் பண்ணுவாங்க, சரியா? சோத்தை பற்றி பேச நீ சொல்கிற, சோத்துல அபிஷேகம் பண்ணுறாங்க போய் கேட்குறியா? என்ன 24 மணி நேரம் சோத்தை போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறான்னு கேட்பியா? நீ போய் அங்கே போய் கேட்பியா? நான் 24 மணி நேரம் சோறு திம்பேன், சோத்து வீடியோ தான் போடுவேன். நீ உன்றதெல்லாம் அடக்கிட்டு உங்கள் ஒப்பங்காயா வீடியோ இருந்தால் போடு, இல்லைன்னா மூடிட்டு இரு. தேவையில்லாமல் என் வீடியோ போட்டு சம்பாதிச்சு திங்கிறதும் இல்லாமல் தேவைமா இல்லாமல் வாயை பிடுங்கிட்டு இருக்காத. எனக்கு வந்து அநாகரிகமாக தான் நான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். இதை விட அநாகரிகமாக நிறைய யூடியூப்ல இருக்குது. நீ தைரியம் இருந்தால் போய் போடுவா. கேட்டால் எங்க சொல்லுங்க அப்படிம்ப. யூடியூப் 24 மணி நேரம் ஃபோன் நோண்டிட்டு இருக்கிற உனக்கு தெரியாதா? அநாகரிகமாக என்னென்ன யூடியூப்ல போடுறாங்க உனக்கு தெரியாதா? ஒன்னம் குடிக்கிறது போய் நிறுத்து, ஒன்னம் குடிக்கிறது போய் திட்டுனா நான் திட்டிட்டு தான் இருக்கிறேன். நீ வேணா லைவ் கேமரா எடுத்து வந்து எங்கள் வீட்டில் 24 மணி நேரம் செட் பண்ணிக்கோ. நாங்கள் என்னென்ன பேசுகிறோம் என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்துக்குவியாமா? பார்த்து அதையும் லைவ் வீடியோ போட்டால் நல்லா சம்பளம் வரும், நல்லா சம்பாரிச்சு தின்னுட்டு உட்காந்துக்கலாம்ல, மக்களை முட்டாளாக்கிட்டு. நான் 24 மணி நேரம் சோத்து வீடியோ போடுறேன்னா அதுக்குன்னே தனியாக சேனலெல்லாம் இருக்குது, அப்படி கூட போடுறாங்க. நான் அப்படித்தான் போடுவேன். உனக்கு என்ன நோக்குது? என் சேனல் நான் என்ன வேணா போடுவேன். அப்படி பார்த்தா நீ பொண்ணுங்க வயசுக்கு வந்தது முதற்கொண்டு போட்டு வச்சிருக்கிற பூப்பு நன்னீராட்டு விழான்னு யார் வந்து கேட்டாங்க உங்ககிட்ட? வந்து கேட்டாங்களா மக்கள்? ஐயோ பூப்பு நன்னீராட்டு விழா எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க, எங்களுக்கு கொஞ்சம் தெரியாது அப்படின்னு வந்து கேட்டாங்களா? அதை போட்டு வச்சிருக்கிற ஆக்கங்கட்ட கூவை. அப்போ நான் நல்லா வண்ட வண்டையே கேட்பேன். என் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டினது நான் போட்டதுக்கு அதை எதுக்கு நீ போடுற மக்கள் கேட்டாங்களாங்கிற என்கிட்ட கேட்டாங்கடா. இன்ஸ்டாகிராமில் கேட்டாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டாங்க. இப்போ என்னடா நான் தொங்கரையாடா? கேட்டதுனால தான் நான் போட்ட வீடியோ. மானம் கேட்டவனே, உங்கள் வீட்டில் என்ன சமையல் செய்வீங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டதுனால தான் போட்டேன். இப்போ என்ன பண்ணலாங்கிற? என்னுடைய சேனல் நான் எப்படி வேணால் வீடியோ போடுவேன்டா. சமையல் வீடியோவையும் போடுவேன், இல்லை சும்மா உட்காந்து பேசிட்டும் வீடியோ போடுவேன், இல்லை நான் கோவில் குளத்துக்கு போய் வீடியோ போடுவேன். அதெல்லாம் என் விருப்பம். நீ ஏன்டா அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிற? என்னமோ எனக்கு நீ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கொடுத்து நீ தான் ரன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற. என் சேனல் நான் என்ன வேணா போடுவேன். யூடியூப்காரங்க சம்பளம் கொடுத்தா வாங்குறேன், இல்லை கொடுக்கலன்னா விட்டுறேன். மக்கள் பார்த்தா பார்க்குறாங்க, பார்க்கலீங்கன்னா பிடிக்காதே கம்முன்னு போயிட்டு. நான் ஒன்றும் அப்படி வற்புறுத்தி என் சேனல் எல்லாரும் பாருங்க பாருங்கன்னு நான் கெஞ்சம் கிடையாது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்க கிடையாது. எனக்கு யூடியூப் வருமானம் இருந்தால் தான் நான் சோறு திங்கணுங்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது. இப்பயும் இந்த வீடியோலையும் சொல்கிறேன், யாராவது பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கன்னா விட்டுருங்க. யாரும் என்னை வந்து பார்க்க வேண்டாம். அப்படின்னு வலுக்கட்டாயமெல்லாம் நாங்கள் படுத்தலை. என்னமோ நாட்டு நடப்பில் நடக்காத கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நாங்கள் ஒன்றும் எங்கள் சேனலை போட்டு அப்படி ஒன்றும் அவதூறு பரப்பிட்டு அநாகரீகமானாலும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கல. அப்படி அநாகரீகமாக தெரிஞ்சால் யாரும் பார்க்காதீங்க. எனக்கு காசு வராட்டியும் பரவாயில்ல. நான் என் யூடியூப் சேனலில் எனக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் நான் போடுவேன். அவனை வந்து உசு பேத்துறதுக்கு 4 நாய் இருக்குது. ஒரு பக்கத்து வீட்டில் சண்டை போட்டால் ரசித்து பார்க்க முடியல, அடுத்தவங்களுக்கு சண்டை மூட்டிட்டு பார்க்குற நாய் இருக்கும்ல, அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுது ஒரு சில நாய். நீங்கள் போடுங்கண்ணா, நீங்கள் போடுங்கண்ணா. அவங்க கூட ஒரு கட்டத்தில் திருந்திடுவான். நம்ம ஏன் அடுத்தவங்களை பற்றி பேசிகிட்டே இருக்கணும்? அவங்க நம்மளை நினைக்கிறதுலையே நம்ம போடுறதை விட்டலாம் அவங்க கூட திருந்திடுவான். ஆனால் இந்த உசுப்பேத்துற நாய் இருக்குது பாருங்க, விடாவே விடாது. நீங்கள் போடுங்க, நாங்கள் ரசிச்சுட்டே இருக்கிறோம். ஏன்னா அடுத்தவங்க அடிச்சுட்டு எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. அந்த நான் இப்போ எவ்வளோ வருத்தப்படுறனோ என்னமோ கடவுள் இவன் திருச்செந்தூரை பற்றி போடுறானமா, பண்ணாரி அம்மனை பற்றி போடுறானமா, இவன் போட்டுட்டு அங்கே அப்படியே 5-6 பேர் பயன்பெற்று அண்ணா நீங்கள் ஓட்டதுனால தான் நாங்கள் வாழ்ந்துட்டோம் கோயில் குளத்துக்கு போய் அப்படின்னு சொல்கிறாங்க. 5-6 பேர் லைன் கட்டி நின்றுட்டு இருக்கிறாங்க.
நானாவது சொன்னது நிறைய பேர் இந்த மாதிரி கால் வலி போச்சுங்கக்கா, இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போனங்கக்கா, அதை பண்ணங்கக்கா, வாக்கு கேட்டங்கக்கா, நல்லது நடந்துச்சுங்கக்கா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. உன்னை பார்த்தால எவனாச்சும் ஒருத்தன் சொல்ல சொல்லுவாங்களா? நீ சொல்லி நல்லது நடந்துருச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல பார்க்கலாம். இவன் போய் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போய் போடுறானாமா. இப்படி அடுத்தவங்களுக்கு கீழ்த்தரமாக பேசிட்டு நீ ஐயப்பன் காலடியிலேயே விழுந்து கிடந்தாக்கணும் உனக்கெல்லாம் நல்லது நடக்காதுடா. மானங்கெட்ட ஈத்தர. எங்ககிட்டயே வந்து நீ கடவுளை பற்றி நீ பேசிட்டு இருக்கிற. ஆமாம், நான் சாப்பாட்டு வீடியோ தான்டா போடுவேன். உங்கள் ஒப்பன் எடுத்து போடுறானால நீங்கள் எடுத்து நான் கறி எடுத்து போகிறேன். என் புருஷன் சம்பாரிச்சு போடுற, உனக்கு என்ன எங்கடா நோகுது? நான் 24 மணி நேரம் கறி திம்படா, 24 மணி நேரம் வருஷம் ஃபுல்லாக கறி திம்பேன், அதே வீடியோ தான் போடுவேன். நீ போய் சாகு, வேணாம். உனக்கு பார்க்க முடியலன்னா பார்க்காத. உன்னை யாரா பார்க்க சொல்கிறாங்க என் சேனலை? அப்படித்தான் பார்ப்பேன், அப்படித்தான் கருத்து சொல்லுவேன். அதே மாதிரி நானும் அப்படித்தான் சொல்லுவேன், நானும் அப்படித்தான் திட்டுவேன். எனக்கும் கோவம் வரும். சோறு திங்காத உனக்கே கோவம் வரும், சோறு திங்கிற எங்களுக்கு கோவம் வராதாடா? மானம் கெட்டவன். அடுத்தவங்க வீடியோ பேசி போட்டு சம்பாதிக்கிற உனக்கே இவ்வளோ ரோசனா, நாங்கள் சுயமாக எங்கள் முகத்தை காட்டி எங்கள் அட்ரஸ் சொல்லி நாங்கள் போட்டுக்கிற எங்களுக்கு ரோசம் வராதா? முகத்தை காட்டுறதுக்கு துப்பத்தவன் முகத்தையும் காட்ட மாட்டான், ஊர் அட்ரஸையும் சொல்ல மாட்டான். இவன் பாட்டுக்கு மொட்டை கட்டையே போட்டுக்கிறான். ஏன்னா சொன்னால் செருப்படி வாங்கிடுவான்ல மக்கள்கிட்ட. மானங்கட்ட. பூப்பு நன்னீராட்டு விழாவை நாங்கள் கேட்டோம் உங்கள்கிட்ட வந்து, ஏன்டா பூப்பு நன்னீராட்டு விழா போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டோமா? இவனை பற்றியெல்லாம் பேசி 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 ப்ரெஷர் ஏறுது கருமாந்திரம் பிடிச்ச நாய். எங்கிருந்து வந்தான சில்லற நாய் என்னை பற்றி பேசி சாகறான். மானங்கெட்டவன். சத்தியமா நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக போயிடுவேன். என்னை பற்றி பேசி பேசி போட்டு காசு சம்பாரிச்சு தின்னு தெரிச்சு போயிரு, தெரிச்சு போயிடுவேன். நீ கண்டிப்பாக நல்லாவே இருக்க மாட்டேன். நான் பொம்பளை இல்லை, நான் பஜாரி அப்படி கத்துற இப்படி கத்துறேன், அந்த அளவுக்கு என்னை ஏன்டா வயித்தெரிச்சல் கலப்புற? உன்னை பற்றி நான் நினச்சனாடா? ஆ, உன் பொழப்பு என்னமோ அதான் மூடிட்டு பாரு. அடுத்தவங்க இதில் தலையிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது, சரியா? மானங்கெட்டவனே. சோத்தை பற்றி நான் போடுவேன், சோத்தை வட்டலில் போட்டு கடவுளை பற்றி பேசுவேன், இல்லை வெறும் வட்டலை வச்சுட்டு கடவுளை பற்றி பேசுவேன். நான் எப்படி வேணால் பேசுவேன். கடவுளுன்னு உங்கள் ஒப்பன் இல்லை. நீ கடவுளை பற்றி பேச நீ சொல்லாத எனக்கெல்லாம், சரியா? அப்படியே கடவுளை வேரோட பிடுங்கிட்டு வந்துட்டு நீ போய் திருச்செந்தூர் போய் நாங்கள் தான் ஒன்றும் தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம். மானங்கட்ட ஈத்தர. நான் எத்தனை வீடியோவில் எத்தனை கோவிலை பற்றி நான் சொல்லிக்கிறேன், நீ போய் பாடுற எச்ச எச்ச. எத்தனை வீடியோ சமையல் வீடியோ உருப்படியை போட்டிருப்ப, அதெல்லாம் போய் பாடுற எச்ச. அட்வைஸ் பண்ணியிருப்ப, அதை போய் பாடுற எச்ச. வந்துட்டான் கிறுக்கு பிடிச்ச நாய். குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டினது நான் சொன்னேன், உனக்கு என்ன குறையுதா? நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கட்டுறோம். நான் சொல்கிற மக்களுக்கு அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உனக்கு என்ன? உனக்கு எங்கே வலிக்குது? உனக்கு வலிச்சா போய் சாகு போய். மானம் கெட்டவன். பூப்பு நன்னீராட்டு விழா போடு போய். இன்னும் இன்னும் எவ்வளோ வயசு பண்ணிட்டா ஊர் உலகத்துலையும் பார்த்து போட்டுருப்போம். பொம்பளை பொறுக்கி மூஞ்சி காட்டினா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குற நீ ஒரு ஆம்பளை. தூ, இப்படித்தான் உங்க வீட்டில் இருக்கிறீங்களா? இப்படித்தான் பொம்பளைகளை கேட்டால் நீ விட்டுருவியாடா மானம் கெட்டவனை? ஈத்தர. இவன் வந்து நல்லவனாமா, நான் தான் கெட்டவளாமா? என்னை பற்றி பேசினா அப்படித்தான்டா பேசுவ. போடா மயிராண்டி. உனக்கு துப்பு இருந்தா அடுத்த வீடியோ உன்ற அட்ரஸையுமே உன் முகரையும் காட்டு. அட்ரஸ் கூட வேணாம், முகரை மட்டும் காட்டுறா. துப்பு இருந்துச்சுன்னா உன் முகரை காட்டு. நீ யோகியும் தானே, முகரை காட்டி ஊருக்கு அட்வைஸ் பண்ணு. நாங்கள் தான் கெடுதல் பண்ணுறோம், நாங்கள் தான் பயந்து ஓடணும் மக்களுக்குண்டு. நீ நல்லது பண்ணுற அட்வைஸ் பண்ணுற, ஏன் மூஞ்சி காட்டுறதுக்கு பயப்படுற? மூஞ்சி காட்டின்னு 4 பேர் வந்து உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டுக்குவாங்கல்லோ.
போய் தொலை ஜென்மமே, அருவுகட்ட ஜென்மமே. அவன் திருந்தினா கூட அவனை திருந்தக்கூடாதுங்க இந்த கமெண்ட் பண்ற நாய்க. அவனே திருந்திடுவான் ஒரு கட்டத்துல கண்டிப்பா. நம்ம ஏன் இப்படி அனாவசியமா பேசிட்டே கூட சரி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி கூட விட்டுருவானேன்மா. ஆனா அந்த கூட சுத்துற நாய், அந்த கமெண்ட் பண்றதுக்கு வேறு உசு பேத்துற நாய்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்து ரசிக்கிற கூட்டம் அந்த கூட்டமெல்லாம். நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேங்கண்ணா. உங்க வீட்டுல அதே மாதிரி வேதனையும் கஷ்டமும் வந்துச்சுன்னா தானே உங்களுக்கெல்லாம் அந்த அருமை தெரியும். அப்பதான் அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்களை பத்தி பேசவும் மாட்டீங்க, அடுத்தவங்களை குறை சொல்லவும் மாட்டீங்க, இந்த மாதிரி அடுத்தவங்க சண்டையை பார்த்து ரசிக்கவும் மாட்டீங்க. அவன் அவன் வீட்டுல வலியும் வேதனையும் இருந்தால் மூடிட்டு இருப்பீங்க. நல்லா நல்லா நிம்மதியா இருந்தனால அடுத்தவங்களை பத்தியே பேசி சாகுறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். உங்க வாழ்க்கையிலையும் வந்து அது மாதிரிலாம் நடக்காமலாம் போகாது. ஏன் என் வயித்தெரிச்சல் கொட்டிக்கிறீங்க, இப்படி அநியாயமா கொட்டி தொலைகிறீங்க? உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க அம்மா எல்லாம் அக்கா தங்கச்சியெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா? அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு நீங்க தான் கொண்டு வந்து எனக்கு இறக்குறீங்க. மாசம் மாசம் சிப்ப சிப்பமா அரிசியுமே கறிபுளி அப்படியே எடுத்து போட்டு வார வாரம் நான் 6 நாள் திங்க நம்ம மானங்கட்ட நாயே 6 நாள் திங்கிறதுக்கு உங்க அப்பன் காசு அவுக்குறான் எனக்கு வந்து. அவனா ஒரு டைம் எடுத்தா 1000 ரூபா வருது. வார வாரம் உனக்கு அவுக்குறாங்களாமா கறி. நான் வார வாரம் நொட்டி நொட்டி வீடியோ போட்டுக்கிறேன் அவன் ஈத்தர நாயே சில்லற. ஏன் இவனெல்லாம் எங்கள் வீட்டுக்கு உரம்பரை வந்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால கிச்சன் இப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சோறே திங்காத உனக்கு எதுக்கு கிச்சனு? அப்படி இத்தனை பாத்திரம் குமிஞ்சு கிடக்குது. தின்னு தின்னி மூட்டை தின்னி மாடு தின்னு தின்னு தானே அத்தனை பாத்திரத்தை போட்டு வச்சிருந்த கிச்சனில். டைனிங் டேபிள் வேற தனியாக, கிச்சன் ரூம்ல அத்தனை பாத்திரம் குமிஞ்சு கிடக்குது. அப்படியே உறவினர்கள் வந்தாங்களாமே இவன் உபசரிச்சனாட்டி அத்தனை சேர்ந்துருச்சாம திங்கவே மாட்டான் தடி மாட்டு பயல கருங்குரங்கு நாயை. அத்தனை தின்னு ஓட்டு தடி மாடு மாதிரி இருக்கிற நீயே மூஞ்சி என்ன எனக்கு தெரியாது நினச்சிக்கிற தடி மாட்டு நான் கருங்குரங்கு நாய் சொட்டத்தலையா. நீ வந்து என்னை பேசிட்டு இருக்கிறியாடா தின்னி மாடு தின்னி மாடு கூட்டம். போய் சாகுடா புறம்போக்கு புளி மரத்தில் தொங்குடா நாயே. இவனுக்கு சப்போர்ட் பண்ற நாய் எப்பேற்பட்ட நாய்களா இருக்கு. இவன் திருந்தினா கூட அந்த நாய் கூடாது. அந்த நாய்கள் முதல்ல செருப்பு கழட்டி அடிக்கணும். இவனை கூட விட்டுறலாம், தப்பு பண்றவங்களை கூட விட்டுறலாம். தப்பு பண்ற தூண்டுறானுங்க வரு, அவனுங்களை முதல்ல செருப்புல அடிச்சா சரியா போயிடும். அவனுங்க பேச்ச கேட்டு கேட்டு நீ அடுத்தவங்களை பத்தி பேசிட்டு இருக்காத. மூடிட்டு கம்முன்னு மரியாதையோட இருந்துக்கோ.